بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசியாக பார்த்த மசலா என்னென்னா, குஃபார்களை நாங்கள் தக்பீர் செய்யணுன்னா செய்கிறோன்னா அதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கும், நிறைய விஷயங்கள் எங்கள் மீது லாசிமாகும், கட்டாயமாகும். இப்போ என்பனி அலா தக்ஃபீரில் குஃபார் அஹ்காம் கசீரா. அதில் உட்பட்ட முதல் விஷயம் என்ன? நேற்று முதல் விஷயத்தை தான் எடுத்திருந்தேன் நான்.
அவர்கள் அவர்கள் மீது வெறுப்பு வெறுப்பது, அவங்க மீது பகைமை பகைமை கொள்வது.
அவங்கள வெறுப்பது, அவங்கள் மீது பகைமை காட்டுவது இதுதான் முதன்மையான விஷயம். இதற்குரிய ஆதாரங்களில் நிறைய ஆதாரங்கள் நான் குர்ஆன்லேருந்து ஷேக் ஃபௌசான் அவங்களுடைய தஃப்சீர்லேருந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஆதாரம் என்ன?
قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إننا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا
شدة
பதா பைனனா, இந்த ஆயத்தில் என்ன ஷாஹிது? பதா பைனனா பைனகுமுல் அதாவத்துல் பக்தா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா.
بينكم العداوة.
பதான் என்ன அர்த்தம்?
வெளிப்பட்டு
ம் லொஹரன்ற அர்த்தம். லொஹர பதானா லொஹர. பதானா
பதான உருவாக்கிய உருவாக்கின
பதான என்ன அர்த்தம்? பதா அல் இஸ்லாம் கரீபன் சயஊது கரீபா கமா பதா ஃபதூபா லில் குரபா. பதான என்ன அர்த்தம்? பதா அல் இஸ்லாமு கரீபன் சயஊது கரீப்.
தோன்றி தோன்றுவது தோன்றுவது தொடங்கு.
ஆ தொடங்குச்சு, ஆரம்பம், பிதாயா. அதான் பிதாயான்றான். அது பிதாயா நிஹாயான்ட்டு கிதாப் இருக்கு. யாருடைய கிதாபு?
شيخ
இந்த
شيخ الإسلام
ம்
بدأنا ஸ்டார்ட் ஸ்டார்டிங்.
தொடங்குச்சு, தொடங்கினான். பதானா தொடங்கினான். இந்த ஹதீஸில் பதால் இஸ்லாம், இஸ்லாம் தொடங்குச்சு. கரீபன், கரீபாக, கரீபாகனா சொற்பமான நபர்கள் தான் இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்தில். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்கள் சொற்பமானவர்கள். சயஊது கரீபா, மறுபடியும் அதே நிலைக்கு இஸ்லாம் திரும்பும். சயஊதுன்னா என்ன அர்த்தம்? யஊதுனா தான் திரும்புன்ற அர்த்தம். ஆது யஊது. ஃபதூபா லில் குரபா, குரபாக்களுக்கு நற்செய்தி. ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் சலாசத்துல் உசூலில் எந்த ஆயத்தை ஆதாரமாக கொண்டு வராங்க? அல் வலா அல் பராப பராக் ஆதாரமாக. குஃபார்களை நாங்கள் வெறுக்கணும், அவர்கள் மீது நேசம் காட்டக்கூடாது, இந்த விஷயத்தை காட்டுறதுக்கு எந்த ஆயத்தை ஆதாரம் கொண்டு வராங்க?
இந்த இந்த விஷயம் வரைக்கும் எடுத்திருந்தேன் நான் தலாசத்துல் உசூல் இந்த பாடம் வரைக்கும் எடுத்திருந்தேன். அதான் மஷூரான ஆயத். லா தஜிது கௌம யுமினூன பில்லாஹி
قوم يؤمنون بالله
يؤمنون بالله واليوم
வல் யௌமில் ஆகிர் யுவாதூன மன்
واليوم الآخر ومن هاد
حاد
ஹாதல்லாஹ வ ரசூலஹ் வலவ் கானு.
آباءهم وأبناءهم وإخوانهم
آباءهم أو أبناءهم أو عشيرتهم أو إخوانهم أو عشيرتهم.
أولئك كتب في قلوبهم
இந்த ஆயத்தில் கத்தபன்னு என்ன அர்த்தம்? உலாயிக கத்தப ஃபி குலூபிஹிம் ஈமான்.
وضع وضع
ம் வதா வதா அவங்களுடைய உள்ளத்துலலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை வச்சிருக்கான். யார் அல்லாஹ்வின் மீதும் ஆகிரத்து மீதும் ஈமான் கொண்டிருக்காங்களோ அவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்காது? குஃபார்களுடைய நேசம் இருக்காது, அல்லாஹுடைய எதிரிகளுடைய நேசம் இருக்காது.
Yes.
அதே போல் அல்லாஹ் தடை செய்யக்கூடிய ஆயத்தும் இருக்குது. நீங்கள் வந்து குஃபார்களை அவுலியாக்களாக எடுத்துக்கொள்ளாதீங்கன்னு நல்லா தடை செய்யணும். நஹி வந்திருக்கு. என்ன ஆயத்து? அந்த ஆயத்தை ஷேக் ஃபௌசான் ஹஃபிஸஹுல்லாஹ் முதல் ஆயத்தை கொண்டு வராங்க இந்த மசலால.
يا الذين آمنوا لا
آمنوا لا تتخذوا
லா தத்தஹிது
تتخذوا عدوي وعدوكم
عدوي وعدوكم
அதுவி அதுவக்கும் அவுலியா
أولياء.
أولياء
துல்கூன இலைஹிம் பில் மவத்தா, என்னுடைய எதிரியையும் உங்களுடைய எதிரியும் நீங்கள் அவுலியாக்களை எடுத்துக்கொள்ளாதீங்கன்றாங்க.
بالمودة
இது தடை. லா தத்தஹிது, இந்த நாக்கு என்ன பே- லாக்கு என்ன பேர்? லாஹுன் நாஹியா,
نعم نعم.
ناهية.
நாஹியா எடுத்துக்கொள்ளாதீங்கன்னு நல்லா தடை செய்கிறான், நஹியது. ரெண்டாவது விஷயம், இது முதல் விஷயம், அவங்கள வெறுக்கணும், அவங்க மீது பகைமை நாங்கள் காட்டணும். ரெண்டாவது விஷயம், மிம்மா யதரத்தப் அலா தக்ஃபீரில் முஷ்ரிக், முஷ்ரிக்கின்ல தக்ஃபீர் செய்கிற விஷயத்தில் வரக்கூடிய அடுத்த விஷயம் என்னென்னா, அன்னஹு இதா மாத் அல் முஷ்ரிக் வல் காஃபிர் ஃபைன்னல் முஸ்லிம் லா யதவல்லா ஜனாசத்துஹு, லா யதவல்லா ஜனாசத்துஹு. ஒரு முஸ்லீம் அல்லது ஒரு காஃபிர் இறந்து போனால், ஒரு முஸ்லீம் காஃபிர் இறந்து போனால், அஃபன் ஒரு முஷ்ரிக் ஒரு காஃபிர் இறந்து போனால் முஸ்லீம் வந்து அவருடைய ஜனாசாவை பின்தொடரக்கூடாது. லா யதவல்லா ஜனாசத்துஹு ஃபைல்லம் யூஜத் my யத்ஃபன்ஹு my யத்ஃபன்ஹு மினல் குஃபார் ஃபைன்னஹு யுவாரா பித்துராப் வலா யத்ஃபன் மின் மகாபிரில் முஸ்லிமீன். அந்த காஃபிர்னுடைய உடலை அடக்கம் செய்கிறதுக்கு கா குஃபார்கள் யாரும் இல்லாட்டி அனாதை பணமாக இருந்தால் முஸ்லீம்களுடைய முஸ்லீம்கள் என்ன பண்ணுன்றாங்க, அந்த நபரை புதைக்கணும். ஆனால் எங்கே முஸ்லீம்களுடைய மக்காபிரில் மக்பரால் புதைக்கக்கூடாது, தனியாக ஒரு இடத்துல புதைக்கணும். ஃபல் முஸ்லிமூன் லா யதவல்லௌன ஜனாசத்துல் காஃபிர். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் என்ன பண்ணணும், முஸ்லீம்கள் புதைக்கணும். ஆனால் அசலில் காஃபிர்னுடைய ஜனாசாவை பின்தொடரக்கூடாது. வலா யுகசிலூனஹ, அதை வந்து குளிப்பாட்டக்கூடாது. வலா யக்ஃபினூனஹ, அதை வந்து கஃனிடக்கூடாது. வலா யஹ்மிலூனஹ வலா யுஷய்யிஊனஹ, அதை சுமந்து செல்லக்கூடாது, அந்த ஜனாசா வந்து பின்தொடரக்கூடாது. வலா யஹ்துரூன தஃப்னஹ, அது தஃபன் செய்கிற அந்த இடத்துல போய் நிற்கக்கூடாதுன்றாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். ஏன்னா இது குஃபார்களுடைய நேசத்தை காட்டக்கூடிய விஷயங்கள். அவர்கள் அவருடைய ஜனாசாவை பின்தொடர்றது, அவருடைய அவருடைய தஃபனில் கலந்து கொள்வது, அந்த ஜனாசாவை எடுத்து செல்வது. வலா துத்ஃபன் ஃபி மகாபிரில் முஸ்லிமீன், அதே போல் முஸ்லீம்களுடைய மக்பரால் அடக்கம் செய்யப்படக்கூடாது குஃபாரினுடைய காஃபிரினுடைய உடல். கால தஆலா வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதா வலா தகும் அலா கப்ரிஹி. வலா துக்கும் அலா கப்ரிஹின்னா அங்கே நீங்கள் ஹாஜராக இருக்கக்கூடாதுன்றலாம். அவங்க தஃபன் செய்கிற அந்த இடத்துல போய் நாங்கள் நிற்கக்கூடாது, காஃபிரை தஃபன் செய்கிற இடத்துல. இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி வ மாத்து வஹும் ஃபாசிகூன், அவங்க நிச்சயமாக அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் நிராகரித்தவங்க. மாத்து எந்த ஹாலத்தில் மரணிச்சிருக்காங்க? அல் ஃபிஸ்கல் அக்பர். அல் ஃபாசிகூன்னா அல் ஃபிஸ்கல் அக்பர், மி மிகப்பெரிய ஃபிஸ்கில் அல்லாவுடைய அனைத்து கட்டளையும் நிராகரித்தவர்களாக மரணிச்சிருக்காங்க. ஃபிஸ்க்குன்னு என்ன அர்த்தம்?
بس تسعة
ம் ஃபிஸ்க்குன்னு என்ன அர்த்தம்?
عشرة.
ம் அல்லாவுடைய அம்ரை புறக்கணிக்கிறது, அல்லாவோட கட்டளையிட்டு அதை புறக்கணிக்கிறது என்ன என்ன பேர் சொல்கிறாங்க? ஃபிஸ்க். இப்போ ஃபசக்க அன் அம்ரி ரப்பி, இப்லீஸை பற்றி குரானில் சொல்கிறேன். இது கால் அல்லாஹு சூரத்து மரியமில் வரை வரக்கூடிய ஆயத்து. இப்போ ஃபசக்கான் அம்ரி ரப்பின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜா செய்யுமாறு கட்டளையிட்டான். மலக்குமார்கள் சஜா செஞ்சாங்க. இப்லீஸை பற்றி எல்லாம் சொல்கிறான். இப்போ ஃபசக்கா அன் அம்ரி ரப்பி, அவருடைய ரப்பனுடைய அம்ரை அவன் புறக்கணிச்சான், அந்த கட்டளை எடுத்து நடக்காமல் புறக்கணிச்சான். அதுதான் ஃபிஸ்க். ஃபல் முஸ்லிம் லா யுஷய்யிஉ ஜனாசத்துல் காஃபிர், முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் காஃபினுடைய ஜனாசாவை பின்தொடரக்கூடாது. வலா யுஜஸ்ஸிஹுஹா, அந்த லஃப்ஸ் வந்து வலா யுஜஸ்ஸி வலா யுஜஸ் யுஜஹிசுஹா அப்படி வலா யுஜஹிசுஹா
ولا يجهزها.
ஃபேல் வந்து ஜஹஸ.
جاهز.
ம் வலா யுஜஹிசுஹா, வலா யுஜஹிசு ஜஹிசுனா அந்த உடலை வந்து தஃபன் செய்கிறதுக்காக தயார்படுத்த படுத்தக்கூடாது. அது குளிப்பாட்டி அதை வந்து தஃபன் செய்கிறதுக்காக எடுத்து செல்றதுக்காக தயார் செய்கிறோம்ல, அத்தரெல்லாம் பூசி அப்படி தயார் செய்யக்கூடாது முஸ்லீம்கள். அந்த இடத்துல வந்து அவர்கள் நிற்கவும் கூடாது. வலா துத்ஃபன் ஃபி மகாபிரில் முஸ்லிமீன், அதே போல் முஸ்லீம்களுடைய மக் மக்பரால் அடக்கம் செய்யப்படவும் கூடாது. அம்மா இயாதத்துல் மரீத் மினல் காஃபிர் மினல் குஃபார், குஃபார்களில் யாராவது நோயாளிகளாக இருந்தால் அவர்களை போய் சந்திக்கிறது பொறுத்த வரைக்கும் இதா கான மின் அஜ்லி தஅவதிஹி இலல்லா, தௌஹீதின் பால் அழைக்கிறதுக்காக அல்லாவின் பால் தாவத்துக்காக போனால் பிரச்சனை கிடையாது. அந்த எண்ணம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. வேறு எண்ணங்களுக்காக போகிறது ஹராம், அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது. ஃபைனல் முஸ்லீம் யவுதல் மரீதல் காஃபிர் யத்ஊஹு இலல்லா ஃபக்கத் ஆதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூதியன். அல்லாஹ்வுடைய தூதர் யஹூதிய ஒரு சிறுவனை, யஹூதியான ஒரு சிறுவனை போய் சந்திச்சாங்க அவனுடைய மரண தருவாயில். ஹதீஸ்களில் வருது, புகாரி அல்லது முஸ்லீம் ஹதீஸ் கிதாபில் வருது. இப்போ அவங்களுடைய தந்தை, அந்த யஹூதி அந்த சிறுவனுடைய தந்தை என்ன சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட? அத்தே முஹம்மது, முஹம்மதுக்கு நீ கட்டுப்படுன்றான். இப்போ அந்த சிறுவன் மரண மரணத்துக்கு முன்னாடி, மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஷஹாதத் முடிஞ்சு தான் மரணிக்கிறான். தாஹு இலல் இஸ்லாம் ஃபஸ்லம மாத் அலல் இஸ்லாம். அந்த சிறுவன் இஸ்லாம் இஸ்லாத்தில் தான் மரணிச்சான். ஷஹீத அல்லா இலாஹ இல்லல்லா வன்ன முஹம்மது ரசூலுல்லா. வாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மஹு அப தாலிப் மின் மரதில் மௌத். அதே போல் அபு தாலிப் அவங்க சிறிய தந்தை இறக்குனதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள போய் சந்திச்சாங்க. உகால லஹு யா அம் குல் லா இலாஹ இல்லல்லா. ரசூலுல்லாஹ் வந்து என்ன போய் சொன்னாங்க? லா இலாஹ இல்லல்லா சொல்லுமாறு அவங்களுடைய தந்தைக்கு, சிறிய தந்தைகிட்ட கேட்டாங்க. ஃபைதா கானத் தியாதத்துல் மரீத் அல் காஃபிர் மின் அஹ்ஜிலி தஅவதிஹி லில் இஸ்லாம் ஃபலா பஅஸ பிஹா வம்மா மன் மாத அலா குஃப்ரிஹி ஃபைனல் முஸ்லிம் லா யதவல்லாஹு வலவ் கான அக்ரபுன் நாஸ் இலைஹி வலவ் கான அபாஹு. அந்த காரணத்துக்காக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இந்த ஸ்டூல் போட்டு அந்த காரணத்துக்காக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. என்ன காரணம்? தாவத் பணிக்காக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
இஸ்லாத்தின் கணக்கு
ولما مات أبو طالب الكفر لم يتولى رسول الله صلى الله عليه وسلم دفنه ولا تجزيهه ولا تجزي تجهيزه بل أمر ابنه عليا أيواريه في ال في الأرض. இது வந்து மிகப்பெரிய உதாரணம் எங்களுக்கு. அவங்களுடைய தந்தை, சிறிய தந்தை மரணித்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய ஜனாசாக்கு பின்னாடி போகலன்றாங்க. அவங்கள வந்து அல்லாஹ்வுடைய தூதர் தஃபன் செய்யலை. அந்த மையத்தை அடக்கம் செய்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் தயாரும் படுத்தலை. பல் அமர இப்னஹு அலியன் ஐவாரிஹி ஃபிலத். மாறாக அவங்களுடைய பிள்ளை யார்?
அலி
யாருடைய பிள்ளை?
ரசூலோட சிறிய தந்தை சிறிய தந்தை
ஆ
Abu Talib.
Abu தாலிபோட பையன். அவங்களுடைய பையனை வந்து கட்டளையிட்டு இருந்தாங்க என்னன்ட்டு, பூமியில் புதைங்கன்ட்டு. இப்போ அதுதான் அலி ரலியல்லாஹு செஞ்சாங்க. ரசுல்லா வந்து அந்த இடத்துல போய் நிற்கல, அவங்களுடைய பையனாக இருக்கிறதுனால ரசுல்லா வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தாங்க. யுவாரி ஹிஃபிலத் வலம் மெத்ருகலா லஹரில் அத். இப்போ இந்த சம்பவத்தை கொண்டு கொண்டு என்ன அறிஞ்சு கொள்கிறோம்? அவங்கள பூமிக்கு மேலேயும் சும்மா வந்து பணமாக விட்டுடல, பூமிக்கு அடியில் புதைக்க சொன்னாங்க மண் தோண்டி. எல்லா எத்த அத்தா பிஹின் நாஸ், ஏன்னா அவங்கள கொண்டு அந்த உடல் பணத்தை கொண்டு மக்கள் வந்து பிரச்சனை அடையக்கூடாது, மக்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாது, நோய்கள் வரக்கூடாதுன்றதுக்காக அல்லாஹுடைய தூதர் அந்த கட்டளை இட்டிருந்தாங்க. இப்போ அதுதான் காரணமே தவிர குஃபார் காஃபிரா மூத்தாயிட்டா அவருக்காக எந்தவித நேசமும் பக நெருக்கமும் எந்தவித எந்த நெருக்கங்களும் காமிக்கக்கூடாது. குஃபார்கள் அவர் வந்து த தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறதும் ஹராமாக்கப்பட்ட விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதற்காக இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க அவங்களுடைய தந்தைக்கு?
வாக்கு கொடுத்திருந்தார்.
ம் சஸ்தக்ஃபிருலக்க ரப்பி ஆயத்தில் வருது, சஸ்தக்ஃபிருலக்க ரப்பி, உங்களுக்காக நான் அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்வேன்ட்டு.
வாக்குறுத்தனம்.
அதற்காக தான் செஞ்சுருக்காங்க. ஃபலம்மா தபையன லஹு அன்னஹு அதுவுல் இல்ல அதுவுல் இல்ல தபர்ர மின்ஹு. என்ன ஆயத்து வருது? ஃபலம்மா தபையன லஹு அன்னஹு அதுவுல் இல்ல தபர்ரஹ மின்ஹு. அவருக்கு தெளிவாக்கப்பட்ட பிறகு அவரை விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூரமாயிட்டாங்க. அல்லாஹுடைய எதிரி அவர் ரெண்டு தெளிவாக பிறகு அவங்கள விட்டு தூரமாயிட்டாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஃபல் முஸ்லிம் லா எரிசுல் காஃபிர் வலல் காஃபிர் லா எரிசல் வல் காஃபிர் லா எரிசல் முஸ்லிம். முஸ்லீமுடைய சொத்துல ஒரு காஃபிர் வந்து வாரிசு உரிமை கிடையாதுன்றான். ஒரு காஃபிருக்கு வாரிசு உரிமை கிடையாது. அதே போல தான் மாற்ற இது இந்த விஷயமும் இல்லைன்றான். வல் காஃபிர் லா எரிசல் முஸ்லீம், காஃபிர்னுடைய சொத்துலேயும் முஸ்லீமுக்கு பங்கு கிடையாது, வாரிசு உரிமை கிடையாது.
உங்கள்
ஏன்னா அல்லாஹ் கத்த அஷலத் பைனஹும், ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து துண்டிச்சிட்டான் அல்லாஹ். வலா யதவாரசல் முஸ்லிமூன் வல் குஃபார், ரெண்டு பேர்களும் ரெண்டு பேருக்கு இடையில வாரிசு உரிமை கிடையாதுன்றான், முஸ்லீம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையில். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யரிசல் முஸ்லிம் அல் காஃபிர் வலல் காஃபிர் அல் முஸ்லிம் வஹாத ஃபி ஸஹீஹ் அன் உசாமத் இப்னி ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அதற்கு ஆதாரம் அறிவிக்கக்கூடிய ராவியார் உசாமத் இப்னு ஜைத். இன்னமா யகூனு மீராசுல் காஃபிர் லி அகாரிபிஹி அல் குஃபார் வலா யரிசுஹு அகாரிபிஹி வலா எரிசுஹு அகாரிபுஹு அல் முஸ்லிமூன் ஃபல் குஃப்ர் மின் மவானில் இர்ஸ் இந்த அஹ்லில் இல்ம். குஃப்ர் என்பது வாரிசு உரிமையை தடு தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக உலமாக்கள் காண்றான். அதனால தான் வாரிசு உரிமை கிடையாது. ராபியன் லா யஜூஸ் அயத்தஸவ்வஜ் அல் காஃபிர் மின் முஸ்லிம ஹஷியத்தன் அலா தீனிஹா மின்ஹு லியல்லா தகூன தஹ்த சுல்தானிஹி. யத்தஸவ்வஜ் அல்லா யுஸவ்விஜ. ஒரு பெண்ணுடைய வலி, முஸ்லீம் பெண்ணுடைய வலி ஒரு காஃபிருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கக்கூடாது. யுஸவ்வஜன்றான். யுஸவ்வஜ அல் காஃபிர் மின் முஸ்லிம ஹஷியத்தன் அலா தீனிஹா மின்ஹு. ஏன்னா அவரோட அந்த பெண்ணுக்கு அவருடைய தீனில் பிரச்சனை ஏற்படும்.
பெண்ணுக்கு வந்து காஃபிர வழி காஃபிர் வழியாக இருக்கும்.
காஃபிரை திருமணம் செய்து வைக்கக்கூடாது அவங்களுடைய தந்தை இந்த பெண்ணுடைய வழி.
பெண்ணோட வழி வந்துட்டு காஃபிருக்கு திருமணம்
காஃபிருக்கு பெண், ஒரு பெண்ணுக்கு காஃபிர் திரு வழியாகவும் இருக்கக்கூடாது. அது வேற மசாலா. இந்த மசாலா என்னென்னா பெண்ணுடைய வழி, முஸ்லீம் பெண்ணுடைய வழி ஒரு காஃபிருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கக்கூடாது.
வழி வந்து
இது தெளிவாக சூரத்து பக்ரால் வரக்கூடிய ஆயத்திலே வருது. கால சுப்ஹானஹு வ தஆலா வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு. ஆயத்து எப்படி தொடங்குறாள்ல, வலா துன்கிஹு. இந்த ஆயத்து ஆதாரம் ஒரு பெண்ணு வந்து வழி இல்லாமல் திருமணம் முடிக்கக்கூடாது. ஏன்னா ஆயத்துல சொல்கிறான் வலா துன்கிஹு, துன்கிஹுன்னா நீங்கள் திருமணம் செய்து வைக்காதீங்கன்றான். அவங்களே திருமணம் செய்கிறது கிடையாது. அன்கஹ யுன்கிஹு, அது வந்து ஃபேல் முத்தாத்தீன்றான், வேற ஒரு ஆள் செய்து வைப்பது.
ம்.
வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு வலா அப்து முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிகி. அடிமையான நபராக இருந்தாலும் சரி, முஃமின் வந்து ஒரு முஷ்ரிக்கை விட சிறந்தவர், அவர் அடிமையாக இருந்தாலும் சரி. வலவு அஜபக்கும், அந்த முஷ்ரிக் உங்களை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களை கவரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, யார் சிறந்தவர்? முஃமினாக இருந்து இருக்கக்கூடிய அடிமை சிறந்தவர் ஒரு முஷ்ரிக்கை விட. அதே போல் அடுத்த ஆயத்தில் வருது வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத் ஹத்தா யுமின். அதே போல் நீங்கள் இந்த ஆயத்தில் எப்படி வருது, நீங்கள் முஷ்ரிக்கான பெண்களை திருமணம் முடிக்காதீங்கன்னு வருது. முதல் ஆயத்தில் எப்படி வந்துச்சு, முஷ்ரிக்கீன்களை திருமணம் செய்து வைக்காதீங்க. யாருக்கு? உங்களுடைய பெண்களுக்கு. இப்போ ரெண்டு லஃப்ஸுக்கு என்ன வித்தியாசம்? துன்கிஹுக்கும் தன்கிஹுக்கும்?
الفعل المتعدي لازم.
ம் அல் ஃபேல் ருபாய் அது, இது வந்து துலாசி. அன்கஹ யுன்கிஹு, இது நக்கஹ யன்கிஹு. வலா தன்கிஹுல் முஷ்ரிகீன முஷ்ரிகாத் ஹத்த யுமின். நாங்களும் திருமணம் முடிக்கக்கூடாது முஷ்ரிகீன்கள், அவங்க ஈமான் கொள்ளும் வரை. வலா யஜூஸ் அயுஸவ்வஜல் அல் காஃபிர் மின் முஸ்லிமா ஹஷியத்தன் அலா தீனிஹா மின்ஹு லி அல்லா தகூன தஹ்த சுல்தானிஹி. ஏன்னா அந்த பெண்ணை ஒரு காஃபிருக்காக திருமணம் செய்து வச்சோன்னா அவனுடைய சுல்தான் கீழே, அவனுடைய ஆதிக்கத்துக்கு கீழே தான் அந்த பெண் வருவாங்க. அவங்களுடைய தீனுக்கு வந்து பிரச்சனை ஏற்படும். கால தஆலா ஃபைன் அலிம்துமோஹுன்ன முஃமினாத் ஃபலா தர்ஜிஉஹுன்ன இலல் குஃபார். அந்த பெண்கள் உங்ககிட்ட வரக்கூடிய பெண்கள் அவங்க முஃமின்கள் நீங்கள் அறிஞ்சால் குஃபார்கள்ட்ட திருப்பி அனுப்பாதீங்கன்றான். லஹுன்ன ஹில்லுல் லஹும் வ வலாஹும் யஹில்லூன லஹுன். முன்னாடியே திருமணம் முடித்த நபர்களாக இருந்தாலும் சரி அவர்களை திரும்ப அனு அனுப்பாதீங்கன்றான். ஜாஹிலியத் காலத்தில் இஸ்லாத்துக்கு முன்னாடி கணவன் மனைவி வாழ்ந்த நபர்கள், ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா ரசூல்லா கல்லா கட்டளையிட்டான் வலா தர்ஜிஹுன் இலல் குஃபார், குஃபார்கள்ட்ட திருப்பி அனுப்பாதீங்கன்றான். லா ஹுன்ன ஹில்லுல் லஹும், இவங்க வந்து அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நபர்கள் கிடையாது. வலாஹும் ல வலாஹும் யஹில்லூன லஹுன், அந்த நபர்களும் இவர்களுக்கு காஃபிர்கள், இந்த பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நபர்கள் கிடையாது என்றான். ஃபலா யஜூஸ் அன் தத்தஸவ்வஜ அல் முஸ்லிமா மின் காஃபிர் முத்லகன் லா யஹூதியா வலா நஸ்ரானியா வலா வசனி. அம்மா தஸவ்வுஜ் அல் முஸ்லிம் மின் மினல் காஃபிரா ஃபைன் கானத் வசனியா ஃபைன்னஹு லா யஜூஸ் أن يتزوج بها. فلا يجوز أن تتزوج المسلمة من كافر مطلقا. ஒரு முஸ்லீமான பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு காஃபிருக்கு திருமணம் செய்து வைக்கவே கூடாது, அஹ்லுல் கிதாபாக இருந்தாலும் சரி. وأما تزوج المسلم من الكافرة فإن كانت وثنية فإنه لا يجوز أن يتزوج بها. ஆனால் ஒரு ஆண் முஸ்லீம் முஸ்லீம் ஒரு பெண்ணை காஃபிரான பெண்ணை திருமணம் முடிக்கணும்னா அஹ்லுல் கிதாபை திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. வசனியாக இருந்தால், வசனியானா சிலைகளை வணங்கக்கூடிய நபர்களாக இருந்தால் திருமணம் செய்து முடிக்க வைக்க முடிக்கக்கூடாதுன்னா வசனியத்தன். அஹ்லுல் கிதாப் இல்லாமல், யகூதுகள் நஸ்ரானிகள் இல்லாமல் மஜூஸ்களாக இவங்களுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறது அனுமதிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. கால தஆலா வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத் ஹத்தா யுமின் வலஅமத்து முஃமினத்துன் கைரும் மின் முஷ்ரிகத்தி வலா அஜபத்கும் வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு வலா அப்து முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிகி வலவ அஜபக்கும் உலாயிக யதுஊன இலன் நார் வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரா பிஇத்னில்லாஹ். அம்மா இதா கானத் யஹூதியன் அவ் நஸ்ரானியா ஃபயஜூஸ் லில் முஸ்லிம் அன் யதஸவ்வஜஹா பிஷர்த் அன் தகூன عفيفة في أرضها وذلك لقوله تعالى وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم. عفيفة في أرضها, அதாவது பாவங்கள் ஈடுபடாத ஜினால இல்லாத ஒரு பெண்ணை அஹ்லுல் கிதாபாக இருந்தால் திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. முஸ்லீம்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதில் சில உலமாக்கள் சில ஷரத்துகள் சொல்கிறாங்க.
அந்த நபருக்கு முஸ்லீமான பெண் கிடைக்கல, ஒரு நாட்டில் வாழ்கிறாரு, அங்கே முஸ்லீம்கான பெண்கள் கம்மியாக இருக்காங்க. இப்போ திருமணம் முடிக்கிறதுக்கு யாரும் கிடைக்காத பட்சத்தில் அவர் ஜினால விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி தராங்க. அதில் சில உலமாக்கள். ஆனால் இங்கே ஷேக் ஃபௌசான் எங்கே என்ன ஷர்த் சொல்கிறாங்க? அந்த கூன அஃபீஃபா ஃபிர் எழுதிஹா, அந்த பெண் அவங்களுடைய கற்பை வந்து பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும், ஜினால இல்லாமல் இல்லாமல் தூய்மையான பெண்ணாக இருக்கும். அப்படி இருந்தால் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்குன்றாங்க. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குறிப்பிடுறாங்க. தாமுல்லதீன ஊத்துல் கிதாப் ஹில்லுல் லக்கும், ஊத்துல் கிதாப் அஹ்லுல் கிதாபினுடைய உணவு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு. என்ன ஷர்த்தானா? இதில் ஷர்த்து இருக்குது. ஷிகஹியா கிட்ட இந்த கேள்வி கே கேட்கப்பட்டிருந்துச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். இதில் ஷர்த்து இருக்குது. என்ன ஷர்த்து?
முஸ்லீம்களுடைய கடை இல்லை, முஸ்லீம்களுடைய கடை இல்லைன்னா, கடைகள் இல்லை அப்படின்னா
ம் முஸ்லீம்களுடைய அவங்க பஸ்மலா சொல்லி அறுக்கணும். அறுக்கிறது அஹ்லுல் கிதாப் தான். ஆனால் என்ன ஷர்த்து?
பிஸ்மில்லா சொல்.
பஸ்மலா சொல்லி அறுக்கணும். ஆனால் பஸ்மலா சொல்லி அறுக்காத உணவு வந்து சாப்பிட்றதுக்கு ஹராமாக்கப்பட்ட விஷயம்.
ஆ.
அது ஆம். என்ன ஆயத்து வருது? இன்னமா ஹர்ரம் அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வலஹ்மல் ஹின்சீர் வமா உஹில்ல பிகைரில்லாஹ். அல்லாஹ் இந்த ஆயத்தில் நாலு விஷயங்களை சொல்கிறான். இன்னமா ஹர்ரம் அலைக்குமுல் மைத்தத்தை, தானாக செத்த விஷயங்கள், வத்தம் ரத்தம், வலஹ்மல் ஹின்சீர் பன்றியினுடைய இறைச்சி, வமா உஹில்ல பிகைரில்லா அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுடைய பேரை சொல்லி அறுக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஹராம், அனுமதிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. அதேபோல் இந்த ஆயத்தில் தான் குறிப்பிடுறாங்க, வல் முஹ்சனாத் மினல் முஃமினாத் வல் முஹ்சனாத், முஹ்சனாத்னா தங்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய முஃமினான பெண்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். அதே போல தான் முஹ்சனாத் மினல்லதீன ஊத்துல் கிதாப், அஹ்லுல் கிதாபில் உள்ளக்கூடிய தூய்மையான பெண்கள், தங்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய பெண்கள் மின் கப்லிக்கும் என்றான். இப்போ இது இதை வச்சு தான் ஆதாரம் ஷேக் ஃபௌசான் எடுக்கிறாங்க. என்ன ஷரத்து வைக்கிறாங்க? அந்த தக்கூன அஃபீஃபா எர்திஹா, தங்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும். அப்படி இருந்தால் திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, அஹ்லுல் கிதாபாக இருந்தாலும் சரி. இங்கே ஷேக் ஃபௌசான் கீழே ஷரஹிலை கொண்டு வராங்க. வல் முஹ்சனாத் ஹுன்னல் அஃபீஃபாத் மின ஜினா, ஜினாலிருந்து தூரமான நபர்கள், ஜினாலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய நபர்கள், ஜினால விழுகாத நபர்கள். இந்த ஷேக் ஃபௌசான் கீழே குறிப்பிடுற ஆயுதம் நீங்கள் சொன்ன மசாலாக்கு ஆதாரம். வலை யஜ்அலல்லாஹு லில் காஃபிரீன அலல் முஃமினீன சபீலா. என்ன மசாலாக்கு ஆதாரம் வைக்கிறாங்களோ மக்கள்? வலை யஜ்அலல்லாஹு லில் காஃபிரீன அலல் முஃமினீன சபீலா. இந்த ஆயத்து தர்ஜுமா என்னென்ன? இல்லை, குஃபார்களுக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு பாதையை வந்து ஆக்கலை. முஸ்லீம்களுக்கு நோவினை உண்டாக்குறதுக்கோ அவங்களுக்கு பிரச்சனை உண்டாக்குறதுக்கோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கலன்றான். வலையஜல் அல்லாஹு லில் காஃபிரீன அல் முஃமினீன சபீலா. என்ன இந்த ஆயத்துக்கு கொண்டு என்ன மசாலா கொண்டு வராங்களா மக்கள்? இந்த ஆயத்தை எந்த விஷயத்துக்கு ஆதாரம் எடுக்கிறாங்க?
முஸ்லீம்கள் முஸ்லீம்களுடைய உணவை அவங்க சாப்பிடலாம்.
ம்
முஸ்லீம்களுடைய உணவை அவங்க சாப்பிடலாம்.
ஒரு முஸ்லீமான பெண்ணுக்கு காஃபிர் வந்து வலியாக இருக்கக்கூடாது. அதான் இந்த ஆயத்தை ஆதாரம் கொண்டு வரான். முஸ்லீமான பெண்ணுக்கு காஃபிர் வலியாக இருக்க வலியாக நின்று திருமணம் முடிச்சு வைக்கக்கூடாது. தந்தை காஃபிராக இருந்தால் அடுத்து அவங்களோட அந்த வ பெண்ணுக்கு தகுதியான வழி யாருன்ட்டு அடுத்து பார்க்கணும். தந்தை காஃபிராக இருந்தால் அந்த பெண்ணுடைய சகோதரர் அல்லது அந்த பெண்ணுடைய தாத்தா அல்லது அந்த பெண்ணுடைய வாப்பாவனுடைய அண்ணன் அல்லது தம்பி, இப்படி வாரிசு வழியை வந்து தேர்ந்தெடுக்க பார்க்கணும். அப்படி வழி யாரும் கிடைக்காத பட்சத்தில் அந்த நாட்டினுடைய அரசர் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கணும் வழியாக நின்று. அப்படி குஃபார் நாட்டில் வாழக்கூடிய மனிதர்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இஸ்லாமிய இயக்கத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய அமீர் வந்து திருமணம் செய்து வைக்கணுன்றாங்க இப்னு அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்றாங்க. ஆனால் ஒருபோதும் அந்த பெண்ணுக்கு காஃபிர் வந்து வழியாக ஆக முடியாது. முஷ்ரிக்கின்னா ஷிர்க கபர் வணங்கிகளாக இருக்கக்கூடிய மக்கள் அந்த பெண்ணுக்கு வழியாக நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடாது, ஹராம் அது. இந்த ஆயத்தை தான் அதான் எடுக்கிறாங்களா மக்கள். வலையஜல் அல்லாஹ் லில் காஃபிரீன அல் முஃமினீன சபீலா. இப்போ மேற் மேன் சொல்லப்பட்ட ஆயத்தில் முஹ்சனாத்னு என்ன அர்த்தம்? முஹ்சனாத் ம் அல்ல ஹுன்னல் அஃபீஃபாத் மின ஜினா, ஜினாலிருந்து தூய்மையாக இருக்கக்கூடிய விலகி இருக்கக்கூடிய பெண்கள்.
கற்பை பாதுகாக்கக்கூடிய.
அந்த பெண்கள் அஹ்லுல் கிதாபில் இருந்தாலும் சரி திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.